ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் இரண்டு வாரத்தில் சனி வக்ர பயிற்சியானது நடைபெற போகிறதுங்க. பொதுவாக Sanipeyarchi அப்படின்னாலே ஒரு சில ராசிக்கு அதிக அளவு நன்மை நடக்கும், ஒரு சில ராசிக்கு ஒரு சில கெடுதல்கள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சனி வக்ர பயிற்சியின் போது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக சனி பகவான் அப்படின்றவர் நமக்கு நம்ம செய்யக்கூடிய பாவ பலன்களுக்கு ஏற்ப மற்றும் நம்ம செய்யக்கூடிய நற்பலன்களுக்கு ஏற்ப தான் நமக்கு நன்மைகளையும் கெடுதல்களையும் கொடுப்பாங்க. பொதுவாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வக்ர பயிற்சி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வக்ர பயிற்சி அப்படிங்கிறது சனி பகவான் ஒரு நட்சத்திரத்துல இருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு பின்னோக்கி செல்லும் போது தான் சனி வக்ர பயிற்சியானது நடைபெறும். அதாவது கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காங்க. இந்த முறை சனி வக்ர பயிற்சி அடைய போகிறாங்க. கும்பத்துல சனி பகவான் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறாங்க. அதனாலதான் வக்ர பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடைய போகிறார் சனி பகவான். அதன் பின்பு அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தையுமே அடைய போகிறாங்க. பொதுவா இதனால நமக்கு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதையுமே நம்ம பார்க்கலாம். அன்பார்ந்த மேசம் ராசி நேயர்களுக்கு ஜூன் முப்பது முதல் நம்மளுக்கு பணம் அப்படிங்கிறது தேடி வரும். சொந்தமாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கூட இருக்கு. புதிய வேலை நீங்க கிடைக்கணும், அந்த வேலைக்கான முயற்சியை நீங்க செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வேலையானது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நிலம் வாங்குற மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு வரும். மேலும் நிறைய கடன்கள் இருக்கு அப்படின்னா இந்த சமயத்துல நீங்க அந்த அனைத்து கடன்களையுமே சீக்கிரமாகவே நீங்க அடைத்து முடிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபம் ராசி தான். இந்த ராசிக்கு Sanipeyarchi அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவில் நன்மையை கொடுக்க போகிறது. பொதுவாக பண கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. Sanipeyarchi அப்படிங்கிறது நமக்கு அதிக அளவு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வகையில தான் இருக்கு. அடுத்த ஒரு வருடம் அப்படிங்கிற வரைக்குமே நமக்கு பண கஷ்டம் இருக்கவே இருக்காது. மேலும் பொருளாதார ரீதியாகவுமே நீங்க கஷ்டப்பட வேண்டாம். உங்களுக்கு சனி பகவான் அதிக அளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமாக தான் உங்களுக்கு இருக்கு அப்படின்னே கூட சொல்லலாம். அதனால நீங்க கவலைப்படவே தேவையில்லை. இந்த Sanipeyarchi அப்படிங்கிறது உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை மட்டும்தான் கொடுக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசி நேயர்களுக்கு முக்கியமா போக்குவரத்துல நம்ம ரொம்பவே கவனமா இருக்க வேண்டும். அதாவது எங்கேயாவது நம்ம வாகனங்களில் செல்றோம் அப்படின்னா ரொம்ப கவனமா சென்று வாங்க.
மேலும் நிலம் வாங்குவது, கடன் வாங்குவதில் ரொம்ப கவனம் வேண்டும். கவனமாக இருப்பது தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மேலும் குழந்தைகளுக்கு நீங்கள் வரன் தேர்வு செய்கிறீங்க அப்படின்னாலுமே அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த சனி பயிற்சியானது மி மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சனி பயிற்சியாக தான் இருக்குது. மேலும் நீங்கள் அதிகப்படியான கவலைகள் எதுவும் பட தேவையில்லை. உங்களுக்கு முடிந்தவரை நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளுமே ஏற்படாது. அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்காக தாங்க இருக்குது. வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் நிலத்தகராறு அப்படிங்கிறது ஏற்படும். நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தாலுமே ஒன்றிற்கு இரண்டு முறை நீங்கள் யோசித்து கவனமாக நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அந்த விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படாது. நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வருவதோ, இல்லை காகத்திற்கு சனிக்கிழமை தோறும் இல்லை அப்படின்னா தினம்தோறுமே சாதம் வைப்பதோ உங்களுக்கு சனி பகவானினுடைய பிரச்சனைகளிலிருந்து முற்றிலுமாக நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இத்தனை காலம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். மேலும் குழந்தை பிறப்பு அப்படிங்கிறதுமே உண்டாகும். எதிர்காலத்தில் புரட்டி போடும் ஒரு சம்பவம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதாவது திருமணத்திலோ வேலையிலோ நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடந்தே தீரும். அப்படி நடந்த அந்த விஷயமானது உங்களுடைய எதிர்காலத்தையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு அதிக அளவு நன்மைகளை மட்டுமே கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி நண்பர்களுக்கு சொந்தமாக நீங்கள் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளுமே இருக்கு. கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. மேலும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு வேலை கூட உங்களுக்கு தேடி வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குங்க. அதாவது நிலம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, உங்களுக்கு வேலை அமையும். இப்படி வெற்றி மேல் வெற்றி குவிந்து கொண்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவிற்கு அதிக அளவு உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை, ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் வேண்டுங்க. வேலையில் புதியதாக உற்சாகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் அறிந்து செய்வீங்க. மேலும் இப்போ பொருளாதார ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டத்துல இருந்திருப்பீங்க. இப்போ அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. கடன்கள் அதன் மூலமா உங்களுக்கு கடன்கள் ஏற்பட்டா கூட அதை அடைத்து நீங்க இப்போ ரொம்பவே நிம்மதியான பொருளாதார ரீதியாக நீங்க இருக்கலாம். அடுத்த பதினெட்டு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய உச்சத்துல இருக்க போகிறது அப்படின்னே சொல்லலாம். மேலும் வெற்றி மேல் வெற்றி வந்து உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை மட்டும்தான் தரப்போகிறது. அடுத்ததாக விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு உங்களுடைய வீட்டுல கடன் தொல்லைகள் அப்படிங்கிறது குறைந்து விடுங்க. சொத்துக்களை இழந்தது, நிலத்தை இழந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கும். மேலும் கடந்த ஐந்து வருட காலமாகவே நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இருப்பீங்க. இந்த கஷ்டத்துல இருந்து உங்களுக்கு முற்றிலுமாக விடுதலை அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதனால இந்த சனி வக்ர பயிற்சியானது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை தான் கொடுக்க போகிறது. அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு தூக்கத்துல பிரச்சனை இருக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை தொடர்ந்து நீங்க அனுபவித்து வந்திருப்பீங்க. இனி அப்படி எந்த ஒரு கஷ்டமுமே நடக்காது. வாகனங்களை செல்லும் போது மட்டும் நீங்க கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் ஆரோக்கியத்தை நீங்க நல்லபடியா பார்த்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்துல அப்பப்போ சிறிய சிறிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துவதும் வாகனத்தில் செல்லும் போது நீங்க கவனமாக சென்று வந்தாலே உங்களுக்கு சனி பயிற்சியின் மூலமாக எந்த ஒரு கெடுதல்களும் நடக்காது. அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு மகர ராசிக்கு இரண்டாவது மூன்றாவது குழந்தைகளுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குங்க. ஆனால் குழந்தை பிறப்பில் சிக்கல்கள் கூட ஏற்படலாம். மேலும் அரசியலில் இருப்பவங்க ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பதவி கூட காலியாகக்கூடிய வாய்ப்புமே அதிகமாக இருக்கு. அதனால உங்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே நீங்க பொறுமையாகவும் இந்த சனி பயிற்சியின் போது நீங்க ரொம்பவே கவனமாகவும் அமைதியாகவும் இருப்பது தான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் நீங்க சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வாங்க. தொடர்ந்து உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு நில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்ந்துவிடும். மேலும் அப்பா மகன் இடையிலான உறவு அப்படிங்கிறதுமே சரியாகிவிடும். உங்களுடைய பெண்ணினுடைய வாழ்க்கையில நிலவிய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகிவிடும். விவாகரத்து வரை சென்ற உறவுகள் கூட உங்களுடைய பெற்றோர்களின் மூலமாக சேருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கு. அதனால இந்த காலகட்டம் கும்பம் ராசி நேயர்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்குது. அடுத்ததாக மிதுனம் ராசி நேயர்களுக்கு போக்குவரத்துல நீங்க ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். நிலம் வாங்குவது, கடன் வாங்குவதில் நீங்க ரொம்பவே கவனம் வேண்டும். குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் நீங்க ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. எதற்கும் நீங்க அவசரப்படாதீங்க.
குடும்ப உறவுல சில சில சிக்கல்கள் அப்பப்போ ஏற்படலாம். மேலும் வயிற்று பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். மேலும் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு சண்டைகள் அவ்வப்போது ஏற்படலாம். இந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஏற்படாமல் இருக்க நீங்க சனி பகவானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாது. இன்னைக்கு இந்த வீடியோல சனி பகவானால, அதாவது சனி பகவான் வக்ர பயிற்சி அடைவதனால பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Kadvul Vazhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.